முத்தாரம்மன் வரலாறு. முத்து வரம் பெற்ற கதை. கைலாயத்தின் கம்பீரமான சிகரங்களில் அன்னை முத்தாரம்மன் சிவபெருமானை அணுகி ஒரு முக்கியமான வரம் வேண்டினாள். தவறு செய்பவர்களுக்கு தண்டனை அளிக்கவும், அதே சமயம் உண்மையாக திருந்தியவர்களை மன்னித்து விடுவிக்கவும் தனக்கு ஒரு சக்தி வேண்டும் எனக் கேட்டாள். அதற்காக தனக்கு ஒரு முத்து வரம் வேண்டும் என்றாள். அவளது கருணையையும் நோக்கத்தையும் புரிந்து கொண்ட சிவபெருமான் புன்னகையுடன் அந்த வரத்தை அளித்தார். அவர் நூற்றி எட்டு நூற்றெட்டு சக்தி வாய்ந்த முத்துக்களை உருவாக்கி அவற்றை ஒரு புனிதமான ஓலைப்பெட்டியில் வைத்து அன்னை முத்தாரம்மனிடம் நீதியின் கருவியாக கொடுத்தார். முத்துக்களின் அளவற்ற சக்தியை சோதித்தறிய விரும்பிய முத்தாரம்மன், இவற்றை உங்கள் மீதே சோதித்துப் பார்க்கட்டுமா என்று கேட்டாள். சிவபெருமானும் புன்னகையுடன் சம்மதிக்க அன்னை உடனடியாக அந்த முத்துக்களை அள்ளி அகிலத்தின் நாதரான சிவபெருமான் மீது வீசினாள். உச்சி முதல் உள்ளங்கால் வரை விழுந்த அந்த தெய்வீக முத்துக்கள் சிவபெருமானுக்கு தாங்க முடியாத வேதனையை அளித்தன. கணவரின் தீவிரமான துன்பத்தைக் கண்ட உமாதேவி பதறி உடனடியாக தன் சகோதரரும் காக்கும் கடவுளுமான மகாவிஷ்ணுவிடம் சென்று முறையிட்டாள். எப்போதும் அமைதியும் ஞானமும் கொண்ட விஷ்ணு அன்னை முத்தாரம்மனிடம், நீ ஏவிய சக்தியை நீயேதான் திரும்பப் பெற வேண்டும் என்று கூறினார். பின்னர் அதற்கான கருணை வழியையும் வெளிப்படுத்தினார். சிவபெருமானை தலைவாழை இலையில் படுக்க வைத்து சக்தியின் சூலாயுதத்திலிருந்து தோன்றிய புனிதமும் குளிர்ச்சியும் நிறைந்த வேப்ப மரத்தின் இலைகளை அவரது உடல் முழுவதும் பூச வேண்டும் என்றார். முத்தாரம்மனும் அப்படியே குணப்படுத்தும் சடங்கை செய்ய முத்துக்கள் விலகத் தொடங்கின. சிவபெருமானாலேயே அந்த முத்துக்களின் தீவிரமான சக்தியை தாங்க முடியவில்லை என்றால் மனித உயிர்கள் எப்படி தாங்கும் என்று உணர்ந்த மகாவிஷ்ணு தலையிட்டார். அவர் அந்த தீவிரம் மிக்க முத்துக்களை எடுத்து ஒரு கொப்பரையில் இட்டு வறுத்தார். அதன் மூலம் அவற்றின் அனல் மற்றும் உக்கிரத்தை குறைத்து மனிதர்கள் தாங்கக்கூடிய அளவுக்கு அதன் வீரியத்தை குறைத்தார். இவ்வாறு முத்தாரம்மன் வீரியம் குறைக்கப்பட்ட முத்துக்களையும் தீராத நோய்களை திருநீற்றாய் விபூதி தீர்த்தருளும் உச்சபட்ச வரத்தையும் பெற்றாள். அன்று முதல் அவள் அந்த முத்துக்களாலும் தாயின் கருணையாலும் முத்துமாரி என்றும் முத்தாரம்மன் என்றும் போற்றி வணங்கப்படலானாள்.